ஊடால வந்து நீங்க ஒற்றுமையா இருக்கிறேன்னா ஒருத்தன் வந்து தடுக்க வருவான், அவனை தடுத்து தடைகளை உடைச்சு எறின்னு சொல்லி இருக்கிறாரு.
டைரக்டர் ஐஸ்வர்யா மேடம் தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த படத்து மூலியமா எனக்கு ஒரு பெரிய லைஃப் கொடுத்துருக்காங்க.
இது வந்து தமிழ்நாடு. மதத்தை வச்சு எவனா அரசியல் பண்ணுவான்னா அப்படியே அந்த பக்கத்துல ஓடினேரு.
Vikranth சாருக்கு இது டெஃபினட்டா ஒரு டேர்னிங் பாயிண்ட் சார். அது விக்ராந்த் சார்னு மட்டும் இல்லை, இந்த டீம் என்டையர் டீமுக்கே இது ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா அவங்க
ஒவ்வொரு டைலாகும் எனக்கு தெரிஞ்சு சென்ட்ரல் லெவல்லையும் சரி, ஸ்டேட் லெவல்லையும் சரி, மத அரசியல் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் அடிச்சு வைக்கிற மாதிரி இருக்கு.
என்ன பண்ணா வீடு நல்லா இருக்கும், என்ன பண்ணா நாடு நல்லா இருக்கும், நம்ம எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எது மதம், எது மனிதம், எது புனிதம்.
ரஜினி சார் சங்கின்றதுனால இந்த கேரக்டர் எடுத்து பண்ணிருக்காரா?
உங்களுக்கு ஏன் திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல, அவர் அதனால அந்த கேரக்டர் எடுத்து பண்ணிருக்காரான்னு கேக்குறேன்.
எந்த எந்த எது எந்த சேனல் நீங்க?
நாங்க கோல்டன் சான்ஸ் சேனல்.
கேள்வி கேட்கும்போது சென்சிபிளா கேளுங்க. உங்களுக்கு எதாவது டாபிக் போடணும் மேல சங்கின்னு சொல்லி
அதுக்காக இந்த படத்தை நடிச்சிருக்காரான்னு கேக்குறேன்.
நீங்களே 4 தடவை சொல்லிட்டீங்க. அப்படி கேட்காதீங்க. கேட்கும்போது கொஞ்சம் சென்சிபிளா கேளுங்க. உங்களுக்காக தான் படம் எடுத்திருக்காங்க. நீங்க கேட்குறீங்கல்ல, உங்களுக்காக தான் படம் எடுத்திருக்காங்க. பாருங்க, நான் சொல்லிட்டேன்ல, கோலிவுட்ல இந்த கேரக்டர் பண்றது கட்ஸ் வேணும். இஸ்லாமியர்ல இவரு தீவிரவாதியா தான் காமிச்சிருக்காங்க. தலைவர் படத்துல மட்டும்தான் அவங்க தப்பா காமிச்சதே இல்லை. இந்த கேரக்டர் பண்ண தலைவனால மட்டும்தான் பண்ண முடியும். அதாவது எம்ஜிஆர் சிவாஜிக்கு அப்புறம் இஸ்லாமிய பெருமை சேர்க்கிற மாதிரி நடிச்சிருக்காரு.
ஒற்றுமைனா என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஊடால வந்து நீங்க ஒற்றுமையா இருக்கிறேன்னா ஒருத்தன் வந்து தடுக்க வருவான், அவனை தடுத்து தடைகளை உடைச்சு எறின்னு சொல்லி இருக்கிறாரு. ஓகேவா? அதனால எல்லாரும் படம் பாருங்க, சூப்பரா இருக்கு. சூப்பர் ஸ்டார் வந்து ஒவ்வொரு சீனுக்கு வந்து அதர விட்டுருக்காரு, பதற விட்டுருக்காரு. ஓகேவா? எல்லாரையும் கதற விட்டுருக்காரு. அந்த வன்முறையை தூண்டுறவன் எல்லாத்தையும் கதற விட்டுருக்காரு. அதான் சூப்பர் ஹைலைட்டு.
இந்த படம் வந்து ஒரு வெற்றி படத்துல நான் இருக்கேன்றது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம், ஒரு பெருமையா இருக்கு. ரொம்ப அதாங்க, ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். சாரோட ஒரு அதாவது கோடிக்கணக்கான ரசிகர்கள் குலதெய்வம் வந்து சூப்பர் ஸ்டார் தான். அவரோட ஒரு போட்டோ எடுத்துட மாட்டோமா அப்படின்னு எவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நான் அவர் கூட நின்று நடிச்சிட்டேன்றது எனக்கு என் வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது கடவுளுக்கு நன்றி சொல்றேன். அப்புறம் டைரக்டர் ஐஸ்வர்யா மேடம் தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த படத்து மூலியமா எனக்கு ஒரு பெரிய லைஃப் கொடுத்துருக்காங்க.
மதத்தையே நம்பிக்கையை தூக்கி மனசுல வை, மனித நேயத்தை தூக்கி அதுக்கு மேல வை. இதுதான் வந்து படத்தோட பஞ்சு, முக்கியமான கதையோட்டமும் அதுதான். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இது வந்து தமிழ்நாடு. மதத்தை வச்சு எவனா அரசியல் பண்ணுவான்னா அப்படியே அந்த பக்கத்துல ஓடினேரு. முஸ்லீமும் இந்துவும் எல்லாம் ஒண்ணு. முஸ்லீம்னா சகோதர துரோகமா இருக்காங்க. தேட்டருக்குள்ள அந்த வஞ்சம் வச்சு வந்தவங்க கூட மாறிட்டு வந்துருவான். அந்த அளவுக்கு ஒரு எப்படி இவங்க இந்த படத்தை எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. செந்திலுக்கு ஒரு பிரமாதமான ரோல் கொடுத்துருக்காங்க பிரதர். செம்ம ஹேட்ஸ் ஆஃப். அவர் வந்து முன்னாடி பாப்பீங்களா, ஒரு அந்த நார்மல் நடிப்பார் பாத்தீங்களா, ஒரு அந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரா பண்ணியிருக்காரு. காமெடி இல்ல, அது என்ன தேவையோ படத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க. சூப்பர்.
இல்லைங்க, பெருசா இப்ப பாத்தீங்கன்னா ஒன் லைன்லேயே இந்த படத்தை முடிச்சிடலாம்.
ஆமா,
ஒன் லைன்ல எப்படி முடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஆடியோ லான்ச்ல வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து ஃபீல் பண்ணி பேசியிருப்பாங்க. My father is not a Sanghi அப்படின்றத வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சொல்லியிருப்பாங்க. உண்மையிலே இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், 1000% வந்து ரஜினி சார் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, I am not a Sanghi அப்படின்றத ரஜினி சார் 1000% ப்ரூவ் பண்ணியிருக்காரு. சூப்பரா எடுத்திருக்காங்க. இப்போ இந்த காலகட்டத்துக்கு இந்த படம்லாம் வந்து ரொம்பவே தேவை. நல்ல கருத்துடைய படம். இது எப்படின்னா மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான படம்னு கூட சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டைலாக் இருக்கும், மனசுக்கு ஒண்ணுனா தான் ஆத்தா பார்த்துப்பா, நம்ம உடம்புக்கு ஒண்ணுனா ஹாஸ்பிட்டல் தான்டா பார்த்துக்கோ. ஏன்னா இன்னுமே இந்த பூமியில வந்து கொஞ்சம் ஜீவன்கள் இருக்கு. உடம்புக்கு ஒண்ணுனா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாங்க, ஆத்தா பார்த்துப்பாங்கன்ட்டு வெயிட் பண்ணிருப்பாங்க. ஆத்தா பார்க்க மாட்டாங்க, சாவச்சிருவாங்க. ஸோ அதை தான் அவங்க தெளிவா சொல்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும் அப்படின்றத தெளிவா சொல்லிக்கிறாங்க. நல்லா இப்ப ஒரு இந்தியால இந்துஸ், கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ் எல்லாருமே ஒண்ணுதான். பிளஸ் நம்ம ஆவுன்னு சொல்லுவோம், முஸ்லீம்ஸ்க்கு வந்து பாகிஸ்தான் இருக்கு, இந்தியா முஸ்லீமோட கண்ட்ரி கிடையாதுன்னு. அதை தெளிவா ரஜினி சார் சொல்லியிருக்காரு. 1947ல சுதந்திரம் வாங்கும் போது முஸ்லீம்ஸ்லாம் முஸ்லீம் கண்ட்ரிக்கு போயிட்டாங்க. ஆனா சில முஸ்லீம்ஸ் வந்து நான் இந்தியால தான் இருப்பேன், இந்தியா தான் என் நாடு அப்படின்னு இருந்தவங்களுக்கு நம்ம எப்பவுமே ஒரு வந்து முன்னுரிமை தரணும். ஏன்னா அவங்களுக்குன்னு தனி நாடு இருந்தா அவங்க இந்தியால ரீட்டைன் ஆகுறாங்கன்னா என்ன அர்த்தம், எனக்கு இந்தியா தான் வேணும்னு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம எப்பவுமே முன்னுரிமை தரணும், பாதுகாவலனா இருக்கணும் அப்படின்றத மிக தெளிவா சொல்லியிருக்காரு. செமையா எடுத்திருக்காங்க படத்தை.
Vikranth சாருக்கு இது டெஃபினட்டா ஒரு டேர்னிங் பாயிண்ட் சார். அது விக்ராந்த் சார்னு மட்டும் இல்லை, இந்த டீம் என்டையர் டீமுக்கே இது ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா அவங்க ஐஸ்வர்யா மேம் சொன்ன மாதிரி இது ஒரு லகான் டீம். அதனால கேமராமேன், அவர் ரைட்டரு, அவர் அந்த கதையை இது தேர்ந்தெடுத்தது, அப்புறம் அதை ஐஸ்வர்யா மேம் இது பண்ணது, ப்ரொடியூசர் பேக்கப் பண்ணது, அதுக்கு அவங்க பட்ட கஷ்டம், இது எல்லாருக்குமே ஒரு உள்ள லகான் டீம். அவங்க லகான்னு சொன்னதுனால இந்த மாதிரி எஃபர்ட்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னிஷன் இருந்ததுன்னா நம் it will be better.
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. மொத்தம் ஒரு அருமையான ஒரு கண்டென்ட். அதில் எல்லாருடைய கேரக்டரையும் அப்படியே மிங்கிள் ஆயிருக்கு. இதுல தலைவர் உட்பட தலைவர் கேரக்டராகவே ஒரு மிங்கிள் ஆயிருக்கு. படத்தோட ஒரு மிங்கிள் ஆயிருக்கான யாரையும் வந்து இவருக்கு முக்கியம் அவங்களுக்கு முக்கியமும் கிடையாது. அதனால எல்லாருக்குமே முக்கியத்துவமா இருக்கு.
சார், ரஜினி சாருக்கு அப்புறம் யாரோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா பண்ணிருந்தாங்க அப்படின்னா யாரோட?
அப்படி பிரிச்சு பார்க்கவே முடியல. ஜீவிதா மேடம் வந்து செம்மையா பண்ணியிருக்காங்க, உயிரோட்டமாக பண்ணியிருக்காங்க ஒரு அம்மா கேரக்டர். செந்தில் சார் கேரக்டர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி விக்ராந்த், ஒவ்வொருத்தரும் நடிச்சிருக்க எல்லா கேரக்டருமே நல்லா இருக்கு. இப்போ ஹீரோயினா ஒரு புது பொண்ணு அதோட க்யூட்டாக நல்லா இருக்கு. எல்லாருமே மிங்கிளாக நல்லா இருக்கு.
பேன் இண்டியன் ஸ்டாரு, இப்படி ஒரு ஸ்கிரிப்ட், அதாவது ஒவ்வொரு டைலாகும் எனக்கு தெரிஞ்சு சென்ட்ரல் லெவல்லையும் சரி ஸ்டேட் லெவல்லையும் சரி மத அரசியல் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் அடிச்சு வைக்கிற மாதிரி இருக்கு. அவரை சங்கி சங்கின்னு சொன்ன எல்லாருக்குமே ஒரு பதிலடி தான் இந்த படத்துல. மொய்தீன் பாய் கேரக்டர் அப்படி ஒரு முசல்மான் கேரக்டர் நடிச்சிருக்காருங்க. வேற அதாவது எனக்கு தெரிஞ்சு this is going to create a huge wave in not only in Tamil Nadu but also in central level, central and state level. Because எனக்கு தெரிஞ்சு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயும் இன்ஸ்டாலேயும் ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அவர் பேசின ஒவ்வொரு டைலாகும் சென்ட்ரல் எலெக்ஷன் அண்ட் ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்ல it's gonna become viral.
படம் ஒரு பெருசாக ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ரஜினி சார் வந்து நம்ம ஜெயிலருக்கு அப்புறம் லால் சலாமில் பார்க்குறோம். அந்த அளவுக்கு மாசு இல்லைன்னா கூட ஒரு அளவுக்கு ஒரு 20% மாசு இருக்கும்னு நினச்சி ஒரு ஆர்வத்தில் தான் வந்து ரசிகர்கள்லாம் வந்திருப்பாங்க. ரஜினி சார் ரசிகர்களாக இருக்கட்டும், ஆனால் சினிமா ரசிகர்கள்லாம் அந்த ஒரு கண்ணோட்டத்தில் வந்திருப்பாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் ஒரு நிமிஷம் வராரு, அப்புறம் கிளைமேக்ஸில் ஒரு நிமிஷம் வராரு ரஜினி சார். ரஜினி ரசிகர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் அது ஒரு ஏமாற்றம் தான்.
நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து எனக்கு கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ், ஏன்னா my father pass away last year, நான் அதுல என்ன படத்துக்குள்ள ஃபுல்லாக சிங்க் ஆக முடியல. பட் இருந்தாலும் அந்த மொய்தீன் பாய் கேரக்டர் அதுல இருந்து தான் எனக்கு உள்ள அப்படியே கேரக்டருக்குள்ள என்ன சொல்ல வராரு, என்ன பண்ணா வீடு நல்லா இருக்கும், என்ன பண்ணா நாடு நல்லா இருக்கும், நம்ம எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, எது மதம் எது மனிதம் எது புனிதம், அதனால அதுல எது அரசியல் எது செயல், அதை எப்படி என்ன மாதிரி செய்யணும், பல விஷயம் இருக்கு படத்துல. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மேம் வந்து அவங்களோட டைரக்டோரியல் எபிலிட்டி என்ன, அவங்களோட கண்ட்ரோல் என்ன, அவங்களோட ப்ரொவெஸ் என்ன, அவங்களோட அவங்களோட லெகசி என்ன, அவங்க எந்த மாதிரி அவங்க எந்த லீனியேஜ்ல இருக்காங்க, அவங்களோட பிளட் என்னன்னு இந்த படத்துல காட்டிட்டாங்க.
விஷ்ணு விஷால் அவங்க எப்படி
எல்லாரும் நடிப்பு நல்லா இருக்கு, சூப்பராக பண்ணியிருக்காங்க. விஷ்ணு விஷால் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவன் ஃப்ரெண்டாக வர அந்த சின்ன ரோல் பண்ற அந்த ஃப்ரெண்டா அவர் பேர் தங்கராஜா, அவரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
நீங்க எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க ஒரு ஃபேனா?
நான் ரேட்டிங்ல நமக்கு தலைவருக்கு 100க்கு 100 தான் எப்பவுமே. தலைவர் ஃபோட்டோ காமிச்சு அந்த படத்தை காமிச்சா 100க்கு 100 தான் சொல்லுவான். படம் நல்லா இருக்கு. அதுக்காக தலைவர்லாம் எங்க அக்கா ஐஸ்வர்யா அக்கா ஜெயிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்கு, சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைலாக்ஸ்லாம் சூப்பராக இருக்கு, எழுதியிருக்காங்க, நல்லா இருக்கு.
இந்த அவருக்கு எல்லா மதமும் ஒண்ணு, நம்ம எல்லாருமே ஒண்ணு, நீ கூப்பிடுற கடவுள் ஒண்ணு, எல்லா கடவுளும் ஒண்ணு, நம்ம கூப்பிடுற பேர் மட்டும்தான் வேற வேற அப்படின்ட்டு அவர் பேசுற ஒவ்வொரு டைலாகும் ஸ்டேட் பொலிட்டிஷியன்ஸ் அண்ட் சென்ட்ரல் பொலிட்டிஷியன்ஸை ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்ற இல்லாம ஒரு படமா 2.5 மணி நேரமா அவர் பொண்ணை வச்சு, அவர் தான் dialogue writer. Like Aishwarya ma'am டைரக்ஷனாக இருந்தாலும் டைலாக் ரைட்டர் அவர் தான். அவர் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்ல வேண்டியது 2.5 மணி நேரம் படமாக சொல்லியிருக்காரு. 15 இயர்ஸ்ல நான் எத்தனையோ தலைவர் படம் பார்த்துருக்கீங்க. பட் செகண்ட் ஹாஃப் இப்படி ஒவ்வொரு டைலாக்ஸுக்கும் இப்படி விசில் அண்ட் கிளாப்ஸ் நான் எந்த படம், it's a hard hitting film, it's going to become a landmark film in Thalaivar career.
கருத்து வந்து என்னன்னா, இந்து முஸ்லீம்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்கிறாரு சார். இதுதான் லைன். இது வந்து நீங்கள் பாம்பே படம், இந்திரா படத்தோடலாம் நீங்கள் பெருசாக சொல்லிட முடியாது.
அதிலேயே உங்களுக்கு அடிபட்டு போகுது. ஒரு வித்தியாசமான கதை இது. என்ன, நீங்கள் இந்து முஸ்லீம்கள் வந்து இன்னைக்கு ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. அப்போ பின்னையும் இப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு நீங்கள் ஒத்துமையாக தான் இருக்கணும். இது நம்ம எத்தனை படத்தில் தான் பார்க்க முடியும்? மணிசார் படம் பாம்பே படத்தோட ஒரு கருத்து சொல்லிட முடியுமாங்க? இந்து முஸ்லீம்கள் தேவர் மகனை பொண்டாட்டி பிள்ளையில படிக்க வைங்க அப்படி. அப்போ இதுதான் சுப்பிரமணியபுரம் அந்த கிராமத்து சாயல்லாம் வருது பாருங்க, கோயில் கூட அந்த மாதிரிலாம் வருது. அதுதான் சொல்ல வரேன். அது வந்து கொஞ்சம் லாக் ஆகிட்டே இருக்கு. அது கொஞ்சம் வித்தியாசமா எடுத்துருக்கலாம். நல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் கூட வச்சு நல்ல கதையை செலக்ட் பண்ணி, ஏன்னா அவர் டேட்டு கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து இவ்வளோ கூட்டம் இவ்வளோ பிஸ்னஸ் ஆகுதுன்னா only single man Rajini sir மட்டும்தான். அப்போ அவரை வச்சு ரஜினி சார் ஃபேமிலி வந்து ஒரு பல கோடி ரூபா சம்பாதிச்சுட்டாங்க. இதுதான் நான் சொல்ல முடியும்.
ரசிகர் எல்லாம் பயங்கரமா இருக்காங்க, கொண்டாடுறாங்க.
சார் உங்களுக்கு தெரியும், ரஜினி ரசிகர்கள் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே கையை காட்டிட்டு போனாலே அவங்க வந்து நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இன்னைய மாதிரி சினிமா எல்லாரும் நல்லா இருக்கணும். சினிமா வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்குது. என்னுடைய பேட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் நம்ம சொல்ல போகிறோம். ஜெயிலரெல்லாம் நம்ம அப்படி கொண்டாடணும், படம் சூப்பராக இருக்குது, 1000 கோடிக்கு மேலே கலெக்ஷன் வரும்னு. அதே மாதிரி வந்தது. உள்ளதை உள்ளதுபடி சொல்லக்கூடியது என்னுடைய பேட்டி. அதனால் என்னையை பொறுத்த அளவுக்கு Lal Salaam சினிமா ரசிகர்கள், ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான்.